ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சசி. நான் இப்போ எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற குண்டேரி பள்ளம்னு ஒரு சின்ன டேம் இருக்குங்க. இப்போ நான் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆச்சுங்க.
டைம் போக போகிறேங்க.
நம்ம கிளம்பியாச்சுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு
சரி, நம்ம அப்படியே கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 57 கிலோமீட்டர் வருதுங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான்.
இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் அன்னூர் பக்கத்தில் பசூருங்க. நம்ம இப்போ எங்கே கிளம்புறான்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கிளம்புறாங்க. இந்த குண்டேரி பள்ளம் நானே யூடியூப்பில் தாங்க பார்த்தேன். இதுதாங்க ஃபஸ்ட் டைம் போகிறேன். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் வருங்க, ட்ராவலிங் வீடியோஸ் எல்லாம் வருங்க. அதில் நம்ம ஊட்டி போகும்போது என்ன நடந்துச்சுன்னா அதை நான் போவா அப்படியே சொல்லிட்டு போகிறேங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. நம்ம எப்போ ரெகுலராக அடிக்கிற பெட்ரோல் பங்க்கில் நம்ம பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாங்க. ஏன்னா பெட்ரோல் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அடிச்சுட்டு போயிடலாங்க. 200.
200 ரூபாய் கிடைங்க.
ஓகே, நம்ம 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுக்கலாங்க. அது ஊட்டி போகும்போது என்னாச்சு, எப்படி சீசாச்சு இன்ஜின் ஸ்ப்ளெண்டர் அப்படின்றது அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. அதனால தாங்க நான் அந்த டைம் ஸ்கூட்டியில் வந்துருக்கிறேங்க. சரி நண்பா, நம்ம சேனலில் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. நான் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. அதாவது நான் ஊட்டி போகும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் பிளானே இல்லாமல் போயிட்டேங்க. ஊட்டி மசனக்குடி, அதாவது ஊட்டியிலேருந்து அப்படியே மசனக்குடி போகிறது தாங்க பிளானு. நான் பிளானே இல்லாமல் போயிட்டேங்க. அப்புறம் அதுக்கு மிந்திட்டு நாள் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் இன்ஜின் ஆயில் வந்து நான் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நான் மாற்றினுங்க. அப்போ தான் அப்போயே சொன்னார் அவர், இன்ஜினில் வந்து ஒரு நாய்ஸ் வருது, ஒரு சவுண்டு இருக்குது, நீ வந்து ரொம்ப ரொம்ப லாங்கிலலாம் வண்டி கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அது வந்து பெருசாக கண்டுக்கலைங்க. நான் இன்ஜின் ஆயில் வந்துன்னு அதுலேயே நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டியில் இருக்கிறேங்க. அப்படியே ஸ்டோரி கன்டினியூ பண்ணலாங்க. அது என்னாச்சுன்னா இன்ஜின் ஆயில் வந்து மாற்றி அதுக்கப்புறம் தான் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்கிறேங்க. அப்படியே ஸ்டோரி கன்டினியூ பண்ணலாம். இதே தடவை பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிறேங்க. திடீர்னு உள்ள வந்துட்டார் அவர். சரி இருந்தாலும் என்ன பண்ணுறதுல இருக்கிறது தாங்க டிரைவிங்கில். நான் ஊட்டி போகலாம் அப்படின்னு பிளானே இல்லைங்க. திடீர்னு கிளம்புன பிளானுங்க. ஊட்டி மசனக்குடி போகலான்னு தான் பிளானுங்க. நம்ம ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, ஊட்டி மசனக்குடின்ட்டு தமிழ்ல இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
நான் இங்கே குண்டேரி பள்ளம்ன்ற ஒரு டேமு.
15 கிலோமீட்டர் வருங்க. ஸ்ட்ரைட்டாக போகணுங்க. சரி சரிங்க.
இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலங்க. இங்கே ஆறு, சத்தியமங்கலம் ஆறு இதுதாங்க. நம்ம முன்னாடி வண்டி நிறுத்தி அப்படியே பார்த்துட்டு போயிடலாங்க எப்படி இருக்குன்னு.
சத்தியமங்கலம் ஆறு தாங்க. நல்லாவே இருக்கும் வியூ பார்த்தீங்கன்னா. சரி அப்படியே கிளம்பலாங்க, டைம் ஆகிட்டு இருக்கு. சரி அப்படியே காமிச்சிட்டு கிளம்பிடல அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேங்க. நீ வாணிப்புத்தூர் போய் வாணிப்புத்தூர்லேருந்து குண்டேரி பள்ளம் போகிறேங்க. என்ன ப்ரோ இங்கே வாணிப்புத்தூர் போகிறோம். இந்த ரோடு தாங்க.
நம்ம அப்படியே வாணிப்புத்தூர் ரோட்டில் போய்க்கலாங்க. அதாவது நான் ஜிபிஎஸ் மேப் வந்து நான் பார்க்காம போயிட்டுருக்கேன். இருக்கிறது ஒரு மொபைல்னால நான் அது வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக ஹெல்மெட்டில் வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா ரகுவும் வரல யாரும் வரல. இந்த டைம் நான் ஒருத்தன் தான் வந்துருக்கிறேங்க. அதனால் நான் கேட்டு கேட்டே போய்க்கலான்ட்டு இருக்கேங்க. ஜிபிஎஸ் மேப் டக்குன்னு எடுத்து பார்க்க முடியாதுங்க. ஏன்னா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டோட அட்டாச் ஆகிருக்குங்க.
ப்ரோ இந்த இடத்துக்கு பேர் என்னங்க ப்ரோ? இந்த ஊர் பேர்? இந்த ஊர் பேர் என்ன? நாலு ரோடு. சரி சரி வரேன்.
இந்த இடத்துக்கு பேர் 4 ரோடுங்களாமாங்க. அதாவது அத்தானி ரோட்டில் 4 ரோடுங்க. வாணிப்புத்தூர் போய் வாணிப்புத்தூர்லேருந்து 7 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா நம்ம அந்த குண்டேரி பள்ளம்ன்ற டேம் வந்துடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா.
இதுதான் வாணிப்புத்தூருங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1:35 ஆச்சுங்க. கரெக்டாக நம்ம வாணிப்புத்தூர் வந்து ரீச் ஆகியாச்சுங்க. தம்பி குண்டேரி பள்ளம்னு ஒரு டேம் இருக்கு இல்லைங்க? குண்டேரி பள்ளம் ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட் ரோடா?
ஆமாண்ணா.
ஓ சரி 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 ஓகே வரேன்.
ஸ்ட்ரைட் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே ஒரு போர்டு இருக்குங்க. குண்டேரி பள்ளம் 7 கிலோமீட்டர் வருதுங்க. இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா கொங்கர்பாளையங்க.
இங்கே குண்டேரி பள்ளம் நேர் ரோடுங்க. இப்படிங்களா? இப்படிங்க நேராங்க. சரிங்க.
ஸ்ட்ரைட் ரோடுங்களாமாங்க.
குண்டேரி பள்ளம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வாணிபுத்தூர்லேருந்து 7 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா குண்டேரி பள்ளம்ன்ற ஊர் ஒரு 7 கிலோமீட்டரில் வருதுங்க. ஸ்ட்ரைட்டாக போ ஸ்ட்ரைட்டாக போன்றாங்க, நீங்கள் ரோடு கட் ஆகுதுங்க. சரி முன்னாடி ஒருத்தருக்கு தான் அவர்கிட்ட கேட்டுக்கலாங்க எப்படி போகிறதுன்ட்டு. நம்ம கேட்டு கேட்டே போய்க்கலாம், அதுதான் நம்மளுக்கு பெட்டருங்க. ஏன்னா ஜிபிஎஸ் மேப் நான் பார்க்காமே போயிட்டுருக்குறேங்க.
இங்கே குண்டேரி பள்ளம்ட்டு நேர் ரோடுங்களா? சரி.
ஸ்ட்ரைட் ரோடு ஸ்ட்ரைட் ரோடுன்றாங்க, ஆனால் நிறையா ரோடு பிரியுதுங்க. சரி இந்த ரோட்டில் நம்ம ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம், கேட்டு கேட்டே போய்க்கலாங்க, அதுதான் நம்மளுக்கு பெட்டருங்க.
இந்த
நான் ஜிபிஎஸ் மேப்பும் பார்க்குறது இல்லைங்களா, கேட்டுக்கிட்டே போய்க்கலாம். இருக்கிறது ஒரு மொபைல், அது நான் ஹெல்மெட்டோட அட்டாச் பண்ணிட்டேன், அடிக்கடி கழட்டி மாட்டினா லேட் ஆகுங்க.
போகலாங்களா நேரத்துக்கு? சரிங்க. போகலாங்களா எப்படிங்க?
இல்லை, ஒரு ஆள் இருப்பா அப்படிங்க.
இருப்பாங்களா? சரிங்க. நான் முன்னாடி என்ன மலைன்னு தெரியுது? கடம்பூர் மலைங்களா?
கடம்பூர் மலை இல்லைங்க, இது வேளாங்கோம்பை கம்பனூர்.
சரிங்க. என்ன ஊர்?
வேளாங்கோம்பை கம்பனூர். கடம்பூர் மலைங்கிறது கேஎன் பாளையத்து ரோட்டில் போகணும்.
குண்டேரிப்பள்ளம் டேமுங்களா?
ஆமாம், நீங்கள் இந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க ஒரு கம்பம், அதில் போய் இப்படி போனீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா டேமே போகும்.
சரிங்க. நீங்கள்? ஆமாங்க. சரிங்க. அந்த கம்பத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக போகணும், கட் பண்ணி.
அங்கே லாஸ்ட் வடகோடு தெரியுது பாருங்க அந்த தென்னை மரம், அங்கே போனீங்கன்னா அப்படி ஒரு ரோட்டு போகுது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. சரிங்க.
போய் நேரத்துக்கு குண்டேரி பள்ளம்.
இல்லை போகலாம்ல நேரத்துக்கு?
குண்டேரி பள்ளமெல்லாம் போல தாராளமாக.
சரிங்க. சரி சரிங்க.
இந்நேரத்துக்குலாம் அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க.
சரி வர்றேங்க. அந்த லாஸ்ட்லிங்களாமாங்க அங்கே ஒரு கம்பம் தெரியுதுங்களாமா. அந்த கம்பத்துலேருந்து ரைட் கட் பண்ண அப்படின்றாங்க. சத்தி வந்து எல்லாம் சத்தி ஏரியா வந்து எல்லாம் குண்டேரி பள்ளம் இப்படியா அப்படியானு தெரியலையே. லாஸ்ட்டில் ஒரு கம்பம் தெரியுது. ஓகே, இங்கேருந்து ரைட் கட் பண்ண சொன்னார். ஓகே, கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆலமரம் இருக்குங்க, பழைய காலத்து ஆலமரங்க. ஸ்ட்ரைட் ரோடுங்களாமா, தார் ரோட்லேயே போங்க அப்படின்றாங்க. போய் பார்க்கலாம்.
ஈரோடு டிஸ்ட்ரிக் வாணிபுத்தூரில் உள்ளே வந்தீங்கன்னா கொங்கர்பாளையத்திலிருந்து கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்குங்க. இந்த குண்டேரி பள்ளம் நீங்கள் ஜிபிஎஸ் மேப்பில் அடித்து பார்த்தாவே தெரியுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1:55 ஆச்சுங்க.
மேலே போகலாங்களே, டேம் போய் பார்க்கலாங்களே எப்படிங்க?
போக முடியாது, வர அந்த நேரத்துக்கு வர முடியாது.
அந்த இடங்களா? ஆமாம், திறந்தா இருக்குங்க. ஆனால் இப்போ கயிறு போட்டு கட்டிக்குங்க. வண்டி உள்ளேயே போங்களா? சரி.
வண்டி உள்ள போகாதுங்களாமா, இப்போ நிறுத்திட்டு போகலாங்க. நேரத்துக்கு வரனால யாருமே இல்லை. குண்டேரி பள்ளம். ஓகே, வண்டி ஓரத்தில் நிறுத்திடலாங்க. இருக்கிற மாதிரி 2-3 வண்டி நிற்கிது, நிறுத்திடலாம். டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி 10 நிமிஷம் ஆச்சுங்க. கரெக்டாக வந்து ரீச் ஆகிட்டேன். எப்பா ஏறா சசி ஏறா. பரவாயில்ல, வெயில் நேரம், இந்த நேரத்தில் யாருமே இல்லைங்க. ஏன்னா பேக் கேமரா ஆன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பக்கம் போகிற மலை
அதிகம் பேசாமல் அளந்து நான் பேசி எதுக்கு சட பின்னுற?
இல்லை, மதிய நேரங்க இது. நான் வியூ பார்க்குற செமையாகவே இருக்குது, நல்லாவே இருக்குது. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஐயப்பா மூச்சு வாங்குதுங்க நடந்து போயிட்டே இருக்கிறனால. அதுவே அந்த லாஸ்ட்டு 1 கிலோமீட்டர் இருக்க மாட்டிருக்கேன். வியூ காமிக்கிறேங்க. சுற்றி மலைங்க. பட் ஏதோ லீவ் டயத்தில் வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் சுற்றி மலை நல்லாவே இருக்கான. இது வெயில் டைம். இந்த பரசலெல்லாம் எப்போவுமே ஓடுங்களாங்க எப்படி மக்கள்?
மீன் பிடிச்சா தான் ஓட்டுவாங்க, இல்லைன்னா அப்படியே இருக்காங்க.
இப்போ மீன் பிடிச்சா தான் ஓட்டுவாங்களாங்க. இப்போ மித்த டயத்தில் ஜனங்களை போக முடியாது.
சாயங்காலம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ஓ, மீன் பிடிக்கிறாங்க மட்டும் போய்க்குவாங்க.
மீன் பிடிக்கிறது மட்டும் போவாங்க, அப்புறம் கொண்டாந்து காமிச்சிருவாங்க.
சரி சரி. இங்கே கூட்டம் வருங்களாங்க?
மீன் பிடிச்ச கூட்டம் போது எப்படி 2-3 நாள் மீன் பிடிக்கிறது இல்லை.
ஓ சரி சரிங்க. இல்லை ஜனங்களே வருவாங்களாங்க இந்த இடத்துக்கு நிறைய பேர்?
சாயங்காலம் வந்துட்டு போய் மீன் மேலும் போது வர்றாங்க.
அந்த மலை எந்த மலை?
கிழக்கு மலைங்க இது.
அது கிழக்கு மலைங்களா?
இது கிழக்கு மலை.
அது மலை பேரே கிழக்கு மலைங்க. மீன் பிடிக்கிறவங்க மட்டும் தான் இங்கே அலோடுங்களாமாங்க இந்த பரசலில். மித்த பப்ளிக்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன், கூட்டிகிட்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொக்கு தப்பிச்சு விடுங்க. இந்த வழியை வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வரலாம். இந்த ஏரியா அப்படியே பார்த்துட்டு போகலாங்க. இந்த குண்டேரி பள்ளம்ன்ற ஏரியா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போகலாங்க.
சேலையில் நிலவையறிந்தேன், காலிலே சிறகையறிந்தேன், கனவிலே காதலை என்று நேரில் அறிந்தேன்.
வியூ பார்த்தா நல்லா இருக்கு அந்த பக்கம் மலைக்கு நடுவில். அவ்வளோதான். ஆனால் இந்த சனி ஞாயிறு அந்த டயத்தில் வந்து ஓரளவுக்கு ஆளுங்க இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நான் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. இது வந்து நான் திங்கக்கிழமை வந்துருக்கிறேங்க. சனி ஞாயிறு வந்து ஆளுங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஒரு காலையில் நேரம் மட்டும் இந்த மீன் பிடிக்கிறதுக்கு பரிசல்காரங்களாம் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. நான் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பப்ளிக் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா பரிசலில் போகிறதுக்கு வந்து அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஏரியா.
சரி, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சரி, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Bye bye.